ஸ்தோத்திரம். இந்த நாளில் நாம் கர்த்தருடைய சமூகத்தில் வந்திருக்கிறோம் என்ற ஒரு உணர்வு நமக்கு இருக்கணும். கர்த்தருடைய சமூகத்தில் நாம் வந்து கர்த்தருடைய பிரசன்னத்தில் நாம் தங்கி அவருடைய வார்த்தையை நாம் அனுபவிப்பது, அவருடைய வார்த்தையிலே நாம் விளங்கிக் கொள்வது, அவருடைய வார்த்தையிலே நாம் களி கூறுவது நமக்கு இந்த பூமியில் கிடைத்திருக்கிற மிகப்பெரிய ஒரு ஸ்லாக்கியம். சரியா? மிகப்பெரிய ஒரு ஸ்லாக்கியம். எனவே இந்த நாளில் நாம் கர்த்தருடைய வார்த்தையை நாம் பார்ப்போம். கர்த்தருடைய வார்த்தை நம்ம தான் நம்முடைய ஜீவனாக இருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தை நமக்கு பலனாக இருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தை நமக்கு வெளிச்சமாக இருக்கிறது. சரியா? சங்கீதம் புஸ்தகம், சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி பத்தொம்போது ஐந்து படிங்க, இருபத்தைந்து. சங்கீதம் நூற்றி பத்தொம்போது இருபத்தி ஐந்து.
என் ஆத்துமா மண்ணோடு ஒட்டிக்கொண்டிருக்கிறது.
ம்
உமது வசனத்தின்படி என்னை உயிர்ப்பியும்.
எப்படி? என் ஆத்துமா மண்ணோடு ஒட்டி கொண்டிருக்கிறது, உமது வசனத்தின்படி என்னை உயிர்ப்பியும். பாருங்க, தாவீது சொல்றான், என் ஆத்துமா எங்க ஒட்டிக்கிட்டு இருக்கு? மண்ணோடு ஒட்டி கொண்டிருக்கிறது. நீங்க யாராவது சொல்ல முடியுமா? யாராவது சொல்லுவோமா, என் இருதயம் என் ஆத்துமா மண்ணோடு ஒட்டி கொண்டிருக்கிறது அப்படின்னு பிராங்கா சொல்ல முடியுமா? யாராவது சொல்றாங்களா? பாருங்க, அவன் அப்படிப்பட்ட ஒரு தவிப்பு இருந்துச்சு. எப்படி? என் ஆத்துமா மண்ணோடு ஒட்டி கொண்டிருக்கிறது, உமது வசனத்தின்படி என்னை உயிர்ப்பியும். அப்போ வசனம் அந்த மண்ணிலிருந்து விடுவிக்கும், உயிர்ப்பிக்கும். வசனம் தான் உயிர்ப்பிக்கும். அப்போ அதனால தான் நம்ம வசனத்தை நேசித்து வாசிக்க வேண்டும். அப்போ வசனத்தை நேசித்து வாசிக்காத பட்சத்தில் நம்முடைய ஆத்துமா எதைத்தான் ஒட்டிக்கிட்டு இருக்கோம்? மண்ணோடு ஒட்டி கொண்டிருக்கோம். எத்தனை பேருக்கு தெரியுது என் ஆத்துமா மண்ணோடு ஒட்டி கொண்டிருக்கிறது, ஆண்டவரே என்னை உயிர்ப்பியும்? பழைய உடன்படிக்கையில பழைய ஏற்பாட்டின் நாட்கள்ல ஒரு வாழ்ந்த மனுஷன் சொல்றான், என் ஆத்துமாவை உயிர்ப்பியும். நம்ம எல்லாம் சரீரத்திற்கு தேவையானது கேட்டுக்கிட்டே இருக்கோம், ஆத்துமாவிற்கானது கேட்கிறதே இல்லை. சரியா? ஆத்துமாவுக்குரியதை கேட்கிறது இல்லை, ஆத்துமாவில் உணர்வே இல்லை, அப்படி வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனால் அவன் பாருங்க, என் ஆத்துமாவை உயிர்ப்பியும்னா அது கேட்கும்போது அவருக்கு அவர் தேவனுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். எப்படி?
கேட்கக்கூடாத ஒன்றை கேட்டுட்டானே, எல்லாரும் கேட்காதது கேட்டுட்டான். அப்போ இன்றைக்கும் நாம் எதை கேட்கிறோம் தேவனிடத்துல? ஆண்டவரே எனக்கு காய்ச்சலை சரியாக்கும், என் கடனை தீரும், எப்படி எனக்கு ஒரு வீட்டை தாரும், எனக்கு ஒரு பிள்ளையை தாரும், இப்படி ஒன்று ஒன்று கேட்கும், என் பிரச்சனையை தீரும். ஆனால் அவன் எது கேட்டான்? என் ஆத்துமா மண்ணோடு ஒட்டி ஒட்டி கொண்டிருக்கிறது, உம்முடைய வசனத்தின்படி என்னை உயிர்ப்பியும். அப்போ நாம உயிர்ப்பிக்கப்பட வேண்டியதா இருக்கிறது நம்முடைய ஆத்துமா. சங்கீதம் பத்தொன்பது ஏழு படிங்க. சங்கீதம் பத்தொன்பது ஏழு. சங்கீதம் பத்தொன்பது ஏழு.
கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும்
கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும்
ஆத்மாவை உயிர்ப்பிக்கிறதுமாய் இருக்கிறது.
கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாய் இருக்கிறது.
கர்த்தருடைய சாட்சி சத்தியமும் பேதைக்கு ஞானமுமாய் இருக்கிறது.
சத்தியமும் பேதையை ஞானியாக்குகிறதுமாய் இருக்கிறது.
ஞானியாய்.
பாருங்க, கர்த்தருடைய வேதம் ஆத்துமாவை என்ன செய்கிறது? குறைவற்றது, ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறது. கர்த்தருடைய சாட்சி சத்தியமும் பேதையை ஞானியுமாக்குகிறது. அப்போ இந்த உலகத்துல பேதையா இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. சரியா? பேதையா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. வேதத்தை நேசித்து அதை வாசித்து அது உங்களை உயிர்ப்பிக்குமானால் உங்க வாழ்க்கை வேற லெவல்ல இருக்கும். ஆனா நம்ம வேதத்தையே தொடாதனால நம்முடைய ஆத்மா என்ன செஞ்சிருக்கு? மண்ணோடு ஒட்டி கொண்டிருக்கு. கர்த்தர் மண்ணோடு ஒட்டி கொண்டிருக்கிற ஆத்மாவை அதிலிருந்து பிரித்து தன்னோடு இணைத்துக் கொள்ளும்படி அவர் விரும்புகிறார். சரியா? நம்முடைய ஆத்மாவை அவரோடு இணைத்துக் கொள்ளும்படி அவர் விரும்புகிறார். ஆனா நம்முடைய ஆத்மா எதை விரும்புது? மண்ணோடு. இது யார் உணர்வா? இதை யார் உணர்கிறா? இதை யார் யோசிக்கிறா? பிரியமானவர்களே, நல்லா யோசிச்சு பாருங்க. நம்முடைய ஆத்மா எதை ஒட்டி கொண்டிருக்குங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். சரியா? நமக்கு எப்படி ஒட்டி கொண்டிருக்கிறது பாருங்க. சிலருக்கு குடி, சிலருக்கு சினிமா, சிலருக்கு செல்லு, சிலருக்கு பணம். புரியுதா? இப்படித்தான் ஒட்டி. இது எங்க இது ஒட்டி கொண்டிருக்கு? ஆத்துமா ஒட்டி கொண்டிருக்கிறது. இதிலிருந்து ஒரு மனுஷன் என்ன செய்யணும்? விடுதலையாகி தேவனோடு என்ன செய்யப்படணும்? ஒட்டப்பட வேண்டும். தேவனோடு இணைக்கப்பட வேண்டும். தேவனோடு ஐக்கியமாக வேண்டும். அதைத்தான் வேதம் தேவன் விரும்புகிறார், தேவன் எதிர்பார்க்கிறார். பாருங்க பாப்போம், வழங்குதா? எனவே நம்முடைய ஆத்மா எதோடு ஒட்டி கொண்டிருக்கிறது நமக்கு தெரியும். நம்முடைய இருதயம் கர்த்தரோடு இசைந்திருந்தால் இந்த பூமியில நம்ம எதை குறித்து என்ன செய்ய வேண்டாம்? கவலைப்பட வேண்டாம். கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார்.
கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார். ஆனால் என்னுடைய ஆத்மா மண்ணோடு ஒட்டி கொண்டிருந்தால் அவர் என்ன செய்ய முடியும்? என் பிள்ளை இப்படி மண்ணோட கடந்து வாழ்க்கை பூரா, அந்த காலத்துலலாம் நான் பார்த்துருக்கேன், சின்ன பிள்ளை என்ன தெரியுமா, மண்ணை திங்கும். இந்த இந்த காலத்தில் அப்படி பிள்ளைய திங்கிறது இல்லை. ஏன்னா அந்த பிள்ளைகளுக்கு ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுத்துட்றாங்க, அந்த பிள்ளைகளுக்கு பண்டம் கொடுக்காங்க. ஆனால் அந்த காலத்து பிள்ளைகளுக்கு இதெல்லாம் ஒன்றும் கிடைக்காது. என்ன சாப்பிடும்? மண்ணள்ளி சுவரில் பிட்டு பிட்டு பிள்ளைகள் சாப்பிட்டுருக்கதை நான் பார்த்துருக்கேன். அப்படியானால் மண்ணோடு ஒட்டி கொண்டிருக்கிறதுனால அந்த உலகம் மண்ணினால் உருவானது, மனுஷன் மண்ணினால் உண்டாக்கப்ப, இந்த பூமி வார்த்தையினால் உண்டானது, மனுஷன் மண்ணிலிருந்து உருவா உருவாக்கப்பட்டதுனால இவன் சிந்தையெல்லாம் எது மேல இருக்கு? மண்ணோடு ஒட்டி கொண்டிருக்கிறது. பிரியமானவர்களே, எனவே கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கக்கூடியதாய் இருக்கிறது. இப்போ ஆத்துமா உயிரடைய வேண்டும். ஆத்துமா என்ன செய்யப்பட வேண்டும்? உயிரடைய வேண்டும். எனவே ஆத்துமா உயிர்ப்பிக்கப்பட்டால் மட்டுமே நம்முடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை நாம் அனுபவிக்க முடியும். சரியா? ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் ஒன்பது ஒன்பதாம் வசனம் படிங்க. ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் வாசிங்க.
அவரை நீங்கள்
ஒன்பது
உங்கள் விசுவாசத்தின் பலனாகிய ஆத்தும இரட்சிப்பை அடைகிறீர்கள்.
பாருங்க, என்ன ரட்சிப்பு? என்ன? ஆ
ஆத்தும இரட்சிப்பை அடைகிறீர்கள்.
பாருங்க, ஆத்துமா மண்ணோடு ஒட்டிக்க ஒட்டப்பட்டிருக்கிறது. இப்போ இந்த ஆத்துமா வசனத்தினால் உயிர்ப்பிக்கப்படுகிறது. இப்போ உயிர்ப்பிக்கப்பட்ட ஆத்துமா விசுவாசத்தின் பலன் ஆகிய ஆத்தும ரட்சிப்பை அடைகிறீர்கள். பாருங்க, அப்ப விசுவாசம் எதற்கு? ஆத்துமா ரட்சிக்கப்படுவதற்கு, ஆத்துமா மீட்கப்படுவதற்கு, ஆத்துமா தேவனிடத்தில் போவதற்கு. பிரியமானவர்களே, நம்முடைய ஆத்துமாவை குறித்து நாம் சிந்தி இல்லாமலே இருந்துகிட்டே இருக்கோம். நமக்கு தெரியுதுன்னா எது தெரியுது? வயிறு, வாய், இந்த ரெண்டு தான் தெரியுதே தவிர இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பிரச்சனையே தான். என்ன தெரியுமா? எண்ணத்தை புசிப்போம், எண்ணத்தை குடிப்போம். இதுதான் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு இருந்த பிரச்சனை. எங்களுக்கு காடை வேணும், எங்களுக்கு இறைச்சி வேணும், எங்களுக்கு தண்ணி வேணும், எங்களுக்கு இந்த மண்ணா சரிப்படாது, நாங்கள் எகிப்தில் கொடுமை கும்ம கும்மட்டிக்காய் தின்னோம், எங்களுக்கு அது எப்படி செஞ்சு நாங்கள் எகிப்துக்கே போகிறோம் அப்படின்னு சொல்லி தான் மோசேட்ட பிரச்சனை பண்ணாங்களே தவிர அவர் வைத்திருக்கிற கானான் தேசம் அவங்களுக்கு என்ன செய்யலை, தெரியல. பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசம் தெரியல. அவங்களுக்கு பிரச்சனை எல்லாம் இன்னைக்கு என்ன பிரச்சனை? வயிற்றுக்கு பிரச்சனை. பிரியமானவர்களே, நம்முடைய ஆத்துமாவை குறித்த சிந்தை அவங்களுக்கு இல்லாம போச்சு. இன்னைக்கு நமக்கும் அப்படிப்பட்ட ஒரு இடத்திலிருந்து ஒரு பெரிய விடுதலை தேவையா இருக்கிறது. இன்னைக்கு அநேகர் இந்த இடத்திலிருந்து விடுதலையாகமாவே நாம் இருக்கிறோம். இந்த இடத்துல நாம் விடுதலையாக வேண்டும். சங்கீதம் நூத்தி ஏழு எடுங்க. சங்கீதம் நூத்தி ஏழு. சங்கீதம் நூத்தி ஆறு. நூத்தி சங்கீதம் நூத்தி ஆறுல சங்கீதம் நூத்தி ஆறுல பன்னிரெண்டு பதி பதிமூணு படிங்க. பன்னிரெண்டு பதிமூணு நானே வாசிக்கிறேன். அப்பொழுது அவர்கள் அவருடைய வார்த்தைகளை விசுவாசித்து அவருடைய துதியை பாடினார்கள். ஆனாலும் சீக்கிரமாய் அவருடைய கிரியைகளை மறந்தார்கள். அவருடைய ஆலோசனைக்கு அவர்கள் காத்திராமல். அவங்க செஞ்ச தப்பு என்னன்னு எழுதியிருக்கு. இஸ்ரவேல் ஜனங்கள் செய்த தவறு என்ன, அவங்களுடைய வீழ்ச்சி என்ன அப்படின்னு எழுதியிருக்கு. அவருடைய ஆலோசனைக்கு காத்திராமல். இன்னைக்கு என்ன தெரியுமா? கர்த்தருடைய சித்தம் என்ன, கர்த்தருடைய ஆலோசனை என்ன அப்படின்னு ஒவ்வொரு காரியத்திலையும் நாம் கேட்கணும். காத்திராமல் வனாந்திரத்திலே இச்சையுள்ளவர்களாகி அவாந்தர வெளியிலே தேவனை பரீட்சை பார்த்தார்கள். அப்பொழுது அவர்கள் கேட்டதை அவர்களுக்கு கொடுத்தார். கேட்டதை அவர்களுக்கு கொடுத்தார். அவர்கள் ஆத்துமாக்களிலோ இளைப்பை அனுப்பினார். அப்போ கேட்டது கிடைக்கிறது காய்ச்சல் இல்லை, ஆத்துமா சந்தோஷமா இருக்கா? கேட்டதெல்லாம் கிடைக்கிறது பிரச்சனை இல்லை, நம்ம விரும்புறதெல்லாம் கிடைக்கிறது பிரச்சனை இல்லை. ஆத்துமாவில இளைப்பாறுதல் இருக்கிறதா? அதான் அங்க காரியம். இது தேவனே அனுப்பினார் இருக்கு பாருங்க. அந்த வசனம் என்ன சொல்லுது? அவர்கள் ஆத்துமாக்களிலோ இளைப்பை அனுப்பினார். அப்போ இளைப்பை அனுப்புறது யார் தான்? அவர் தான் அனுப்புதார். அதனாலதான் இவன் நிம்மதி இல்லாமல் அலைதான். எவ்வளவு பணம் இருந்தாலும் சரி, எவ்வளவு சுகம் சுகபோகம் இருந்தாலும் அவனுக்கு என்ன வராதுன்னா மனசுல சமாதானம் வராது. அந்த மனசுல சமாதானம் இளைப்பாறுதல் இல்லாதனால நிம்மதியாக தூங்க முடியாது. அதனால டென்ஷன். அது டென்ஷனாக வீட்டில் மனைவிட்ட பிரச்சனை, பிள்ளைகள்கிட்ட பிரச்சனை, ஆஃபீஸ் போன பிரச்சனை, எங்கே போனாலும் பிரச்சனை. இந்த பிரச்சனை இது மன நோயாவே என்ன செஞ்சிடும், மனுஷனுக்கு மாறி விடுகிறது. எனவே தான் ஆத்துமாக்களில் இளைப்பை அனுப்பினார். இதெல்லாம் நமக்கு எச்சரிப்பு உண்டாக எழுதப்பட்டிருக்கிறது என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. எனவே பழைய ஏற்பாட்டில் எதை குறித்து பேசப்படுது தெரியுமா? ஆத்துமாவை குறித்து தான் பேசுது. அவங்க ஆடையை கொடுத்தாரு, இப்படி தண்ணியை கொடுத்தாரு, எல்லாத்தையும் கொடுத்தாரு. ஆனா ஆத்துமாக்களிலோ இளைப்பை அனுப்பினார். அது மாதிரி இன்னைக்கு நமக்கு தெரிஞ்சிருக்கிறது, நம்ம விஷயம் என்னன்னா, தெரிய தெரிய வேண்டிய காரியம் என்னன்னா, நம்முடைய ஆத்மா எப்படி இருக்கிறது? நம்முடைய ஆத்மா மகிழ்ச்சியா இருக்கா? விசுவாசத்தோடு இருக்கா? ஆத்மா சமாதானமா இருக்கா? ஆத்மாவுல கம்பீரம் இருக்கா? இதை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும். நம்ம சரீரத்துல நோய்வாய்ப்பட்டா நம்ம என்ன செய்யணும்? உடனே ட்ரீட்மெண்ட் எடுத்துடுறோம். ஆனா ஆத்மாவுல நம்ம வீக்கா இருக்கோம், பலவீனமா இருக்கோம் அப்படின்னா அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்குமா? இல்லை. அப்போ அதுக்கு ட்ரீட்மெண்ட் என்னன்னா உடனே வேத வசனம் மட்டும்தான். வேத வசனம் மட்டும்தான் நமக்கு வந்து வேத வசனம் மட்டும்தான் நமக்கு வந்து விடுதலையையும் ஆசீர்வாதத்தையும் சுகத்தையும் தருமே தவிர வேற எதுவும் நமக்கு தராது. வேற எதுவுமே நமக்கு தராது. எனவே நாம் தெளிவு தெளிவாக உன்னை புரிந்து கொள்ள வேண்டும். மண்ணிலிருந்து எடுக்கப்பட்ட மனுஷனுடைய ஆத்மா மண்ணோடு ஒட்டி கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த ஆத்மா தேவனிடத்தில் வந்தபடினால் அந்த ஆத்மா தேவனை ஒட்டி கொள்ள வேண்டும் என்பது தேவன் விரும்புகிறார். ஆனா கடைசி நாள்ல தான் இவருடைய ஆத்மா எங்க போயிருச்சு அப்படின்றாங்க. ஆனா வாழும் போதெல்லாம் அதை பத்தி என்ன செய்யறது நினைக்கிறதே கிடையாது. அப்பவும் பரலோகம் போயிட்டாரு, ஆத்மா பரலோகம் போயிருச்சு, அது எப்படி நம்ப முடியும்? இந்த பூமியில வாழும் போதே அந்த இந்த ஆத்மா மண்ணிலிருந்து பிரிக்கப்பட்டு தேவனோடு ஐக்கியப்பட்டு வாழ்கிறோமா? வாசிப்போம். ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம்.
தம்முடைய குமாரனும் நம்முடைய கர்த்தரும் கர்த்தருமாயிருக்கிற
தம்முடைய குமாரனும் கர்த்தராகி இருக்கிற
இயேசு கிறிஸ்துவுடனே ஐக்கியமாயிருப்பதற்கு உங்களை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர்.
அப்போ கர்த்தர் எதற்கு அழைத்திருக்கிறார்? கர்த்தர் எதற்கு அழைச்சிருக்காரு? அவரோடு ஐக்கியமா இருப்பதற்கு அழைச்சிருக்காரு. பரலோகத்துல போய் ஐக்கியமா இருக்கிறதுக்கா? பரலோகத்துல ஐக்கியமா இருக்கலாம் இருக்கிற வாய்ப்பு இல்லை. இங்கே அவரோடு ஐக்கியமா இருப்பது. அப்போ இங்க அவரோடு ஐக்கியமா இருக்குமா? இங்கே அவரோடு ஐக்கியமாக இருக்கிறோம். அதற்குத்தான் கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார், நம்மை ரட்சித்திருக்கிறார். புரியுதா? அதற்குத்தான் கர்த்தர் நம்மை என்ன செஞ்சிருக்காரு? தெரிந்து கொண்டிருக்கிறார். அப்போ அந்த பூமியில உள்ள நாட்கள்ல நாம் தாவீது சொன்ன மாதிரி என் ஆத்துமா மண்ணோடு ஒட்டி கொண்டிருக்கிற ஆத்துமா அங்கிருந்து பிரிக்கப்பட்டு உயிர்ப்பிக்கப்பட்டு இப்போ என்ன செய்யணும்? இயேசு கிறிஸ்துவோடு என்ன செய்யணும்? ஐக்கியமா இருக்கணும். அப்போ இயேசு கிறிஸ்துவோடு ஐக்கியமா இருக்கிற வாழ்க்கை தான் சமாதானமான வாழ்க்கை, இளைப்பாறுதலான வாழ்க்கை, ஆசீர்வாதமான வாழ்க்கை. சரியா? அந்த ஆசீர்வாதத்தை விட்டுட்டு நம்ம என்ன நினைக்காங்க, நிறைய வீடு நிறைய பணம் இருந்தா அல்லது அல்லது எங்கே சுவிஸ் பேங்கில் பணம் போட்டால் ஆசீர்வாதம் நினைக்காங்க. கிடையவே கிடையாது.
உங்கள் வீட்டுக்கு இப்படிலாம் நீங்கள் பணம் வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அது இருக்கு. ஒருவேளை அது நல்ல முறையில் ஆசீர்வதிக்கமான வழியில் அந்த பணம் வந்து நீங்கள் போட்டு வச்சுருந்தாலும் அதை என்ன செய்யணும் வேதம் சொல்ல தெரியுமா? நீங்கள் வந்து விசுவாசத்தில் ஐஸ்வர்யம் இருக்கவங்க, பணத்தில் ஐஸ்வர்யமாக இருக்கவங்க ஏழைகளுக்கு என்ன செய்யுங்க, கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. பூமியில் இல்ல, பரலோகத்தில் உங்களுக்கு பொக்கிஷங்களை சேர்த்து வையுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்போ தேவன் அங்கே வந்து நீ பரலோகத்தில் பொக்கிஷங்களை சேர்த்து வைக்கும்போது இங்கே புழு அங்கே பூச்சி ஒன்றுமே அங்கே செய்யாது அப்படின்னு வேதம் சொல்லுகிறது. ஆனால் அதை யார் செய்கிறா? அதை யார் செய்கிறா? அதை யாரும் செய்யறது கிடையாது. பிரியமானவர்களே, கொஞ்சம் யோசித்து பாருங்க, நாம் என்ன பண்ணிட்டு இருக்கோம்? நாம் என்ன பண்ணிட்டு இருக்கோம்? நம்முடைய ஆத்மா எதை ஒட்டி கொண்டு இருக்கிறது? நம்முடைய ஆத்மா கர்த்தரை பற்றி கொள்ள வேண்டும். மண்ணோடு ஒட்டி கொண்டிருக்கிற ஆத்மா யாரை பற்றி கொள்ளணும்? கர்த்தரை பற்றி கொள்ளணும். அதனால தான் அவர் சொன்னாரு, யோவான் சுவிசேஷம் பதினேழாம் அதிகாரம், யோவான் ஏழாம் அதிகாரம், யோவான் சுவிசேஷம் ஏழு முப்பத்தி ஏழு படிங்க.
பண்டிகையின் கடைசி நாளாகிய பிரதான நாளிலே இயேசு நின்று சொன்னது.
பண்டிகையின் பிரதான நாளிலே, கடைசி நாளாகிய
கடைசி நாளிலே
கடைசி நாளாகிய பிரதான நாளிலே இயேசு நின்று சத்தமிட்டு, ஒருவன் தாகமாயிருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன். வேத வாக்கியம் சொல்லுகிறபடி என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீருள்ள நதிகள் ஓடும். பாருங்க, ஆண்டவர் ரொம்பலாம் நீ தாகமா இருக்கியா? ஒண்ணு ஆத்மாவில தாகமா இருப்ப, அல்லது இந்த உலகத்தின் மேல எப்படி இருப்பீங்க? தாகமா இருப்பியா? மண்ணோடு ஒட்டி கொண்டிருந்தா உலகத்தின் மீது தாகம், அல்லது கர்த்தரோடு அவன் அவனுடைய ஆத்மா உயிர்ப்பிக்கப்பட்டிருந்தா அவன் மீது தேவன் மீது தாகமா இருப்பான். அப்போ தேவன் மீது யாரெல்லாம் தாகமா இருக்காங்களோ அவன் எங்க போயிடுவான்? இயேசுவின் இடத்துல போவான். அவர் என்ன செய்வாராம்? என் என் வேத வாக்கியம் சொல்லுகிறபடி என்னிடத்தில் விசுவாசமா இருக்கிறவன் எவனோ, ஒருத்தனை தான் சொல்லியிருக்கு, முழு உலகத்தையும் சொல்லல. அதனால குடும்பத்துல பத்து பேர் இருந்தாலும் அஞ்சு பேர் இருந்தாலும் அங்க எத்தனை பேர் தான் எதிர்பார்க்கறாரு? ஒருத்தரை தான் எதிர்பார்க்காரு. தாகம் உள்ளவனுக்கு தான் அவர் தண்ணீரை கொடுப்போம்னு சொல்றாரு. எனவே பிரியமானவர்களே, தாகமாய் இருக்கிற ஒருவன் என்னிடத்தில் வந்தால் அவன் உள்ளத்திலிருந்து சீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும். அவன் தாகமா இருக்க மாட்டான். அவன் எங்க யார் மீது தாகமா? தேவன் மீது தாகமா இருப்பான். தேவன் மீது தாகமா இருப்பான். சங்கீதம் அறுபத்தி ரெண்டு படிங்க. சங்கீதம் அறுபத்தி ரெண்டு.
ஒண்ணு படிங்க.
தேவனே.
தேவனே நீர் என்னுடைய தேவன், அதிகாலமே உம்மை தேடுகிறேன். வறண்டதும் விடாய்த்ததும் தண்ணீரற்றதுமான நிலத்திலே என் ஆத்துமா உம்மேல் தாகமாயிருக்கிறது, என் மாம்சமானது உம்மை வாஞ்சிக்கிறது. பாருங்க, அதிகாலமே. அப்போ தாகமாய் யார் இருக்காங்களோ அவங்க என்ன செய்வாங்க சொல்லுங்க பார்ப்போம். எப்போ? அதிகாலமே தேடுவான். அவனுக்கு தாங்க தாகம் இருக்குன்னு அர்த்தம். அதிகாலமே தேடலைன்னா அவனுக்கு ஆத்மாவில் தாகம் இல்லை, சும்மா தேடுதுங்கிற பேருக்கு தேடுவாங்க. சரியா? நான் சின்ன பையனாக இருக்கும்போது எங்கள் கிராமத்தில் எங்கே போவாங்க தெரியுமா? காலையில் அஞ்சு மணிக்கு எஞ்சி பனம்பழம் பிறக்க போவாங்க. எதுக்கு? பனம்பழம் பிறக்கி அந்த பனம்பழத்தை சீவி விற்றுட்டு அந்த கொட்டையை என்ன செய்வாங்க? புதைக்க வச்சு பனங்கிழங்காக்கி விற்றுருவாங்க. அவனுக்கு தேவை என்ன தேவை? பணம் தேவை. இப்போ பணம் தேவைக்கு காலையில் என்ன செய்கிறாங்க? தேடுறான். சின்ன பையங்க தான், பெரிய ஆள்லாம் கிடையாது. பெரிய ஆள்லாம் போக மாட்டாங்க பணங்க பிறக்க. சின்ன பையங்க காலையில் அஞ்சு மணிக்கு எழுந்துச்சு போட்டி போட்டு போயிடுவான். இப்படி இருட்டுக்குள்ள பேய் வரும் அப்படின்னு பய ஒரு சொல்லுவாங்க. ஆனாலும் அவனுக்கு என்ன செய்ய மாட்டான், பயப்படவே மாட்டான். பனங்காயை தேடி அழுட்டு வந்துடுவாங்க, நிறைய பெறக்கிட்டு வருவாங்க காலையில். அப்போ அவனுக்கு தாகம் இருக்குது, பணத்துக்கு தேவை இருக்குது, அவன் காலையில் போகிறான். பிரியமானவர்களை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் நான் அனுபவத்தை பேசினேன், சும்மா கதையெல்லாம் சொல்லல. அப்போ தாவீதுக்கு என் ஆத்துமா மண்ணோடு ஒட்டு கொண்டிருக்கு அப்படின்னு தெரிஞ்சு, ஆண்டவரே என்னை மாத்தும், நான் உம்மை தேடுகிறேங்க. தேவனே நீர் என்னுடைய தேவன், அதிகாலமே உம்மை தேடுகிறேன். வறண்டதும் விடாய்த்ததும் தண்ணீரற்றதுமான நிலத்திலே என் ஆத்துமா உம்மேல் தாகமாயிருக்கிறது. பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட ஒரு தாகம் தேவன் மீது நமக்கு இருக்கணும். யார் மேல? மண்ணின் மேல இருக்கக்கூடாது. மண்ணுக்காக ஒரு பாட்டு படிப்போம், மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டு போடுவோம். பாட்டு மட்டும் பாடுவோம் தவிர உண்மையாவா செய்தோம்? ஆண்டவர் சொல்லுவாரு, எப்பா நீ பாட்டு பாடலாம் சும்மா, பாட்டு எல்லாரும் படிக்காங்க, ஆனால் உண்மையிலேயே நீ மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டுருவியா? நான் விடாமல் வருவியா? இந்த உலகமெல்லாம் மண்ணு தான், இது வேண்டாம், நீர் மட்டும் எனக்கு போதும்னு சொல்லுவியா? ஒரு சோதனை வரும்போது, ஒரு போராட்டம் வரும்போது, ஒரு பிரச்சனை வரும்போது, அப்படிப்பட்ட சூழ்நிலைகள்லாம் அவன் சொல்ல பாருங்க. ரெண்டாம் வசனம், இப்படியே பரிசுத்த ஸ்தலத்தில் உம்மை பார்க்க ஆசையாயிருந்து. எப்படி இருந்து? ஆசையாயிருந்து. வாஞ்சை, அடுத்து என்ன வருது? ஆசை. வாஞ்சை வேற, ஆசை வேற. ஆசையாயிருந்து உமது வல்லமையையும் உமது மகிமையையும் கண்டேன். அதை கண்ட உடனே அவன் சொல்லுவான், ஜீவனை பார்க்கலும் உமது கிருபை நல்லது, என் உதடுகள் உம்மை துதிக்கும். அப்போ ஆத்துமா, வாஞ்சை, அடுத்து ஆசை, அடுத்து துதி. பிரியமானவர்களே, எனவே இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை இந்த பூமியில வாழும்போது தான் அது மகிமையான வாழ்க்கையா இருக்கும். எப்படிப்பட்ட வாழ்க்கை? மகிமையான வாழ்க்கை, அர்த்தமான வாழ்க்கை, அது பிரயோஜனமான வாழ்க்கை, நமக்கும் பிறருக்கும் பிரயோஜனமான வாழ்க்கை. இப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார், முன்குறித்திருக்கிறார். இதை நாம் இழந்து விடாமல் இதை பற்றி கொள்வோம். கர்த்தர் தாமே இப்படி வாழ்வதற்கு நமக்கு உதவி செய்வாராக. ஆமென், ஆமென்.